அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் அல் ஹதீஸ் அல் ஹசனுன் லிகைரி, ஹசனுன் லிகைரிஹி என்று எந்த ஹதீஸிற்கு சொல்லப்படும் என்று ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களது முஸ்தலஹுல் ஹதீஸிலே விளக்கியிருந்த விளக்கத்தை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் அதே ஹசனுன் லிகைரிஹி என்பதற்கு இமாம் இப்னு ஸலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களது முகத்திமத் இப்னு சலாஹிலே என்ன விளக்கம் கூறியிருக்கிறார்கள் என்பது பற்றிய விஷயத்தை தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ஷேக் அவர்கள் இந்த ஹசனுன் லிகைரிஹி என்பதற்கு கூறியிருக்கக்கூடிய தாரீஃப் ஆகிறது அல் ஹசனுன் லிகைரி, ஹசனுன் லிகைரிஹி என்பதாகிறது ஹுவ அதுவாகிறது அல் ஹதீஸ் உள்ளதி ஒரு ஹதீஸ் ஆகும். எத்தகைய ஹதீஸ் என்றால் ரவாஹு தஈஃபன் லஈஃபுன், அந்த ஹதீஸை பலகீனமான ஒருவர் அறிவித்திருப்பார். எப்படியாப்பட்ட பலகீனமானவர் என்றால் லுஃபன் யசீரன், மிக இலகுவான ரொம்ப லேசான பலகீனத்தை கொண்டுள்ள ஒரு பலவீனமான அறிவிப்பாளரால் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கும். அந்த பலவீனம் என்பது எப்படி இருக்கும்னா இர்தகி, அது வந்து சரி செய்யப்படும். அப்படியாப்பட்ட பலகீனத்தை கொண்டுள்ள ஒரு அறிவிப்பாளரால் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் தான் ஹதீசுல் ஹசனுல் லிகைரிஹி ஆகும் என்று குறிப்பிடுகிறார். இப்படியாப்பட்ட ஒரு ஹதீஸ், அதாவது ஒரு லைஃபான பலகீனமான அறிவிப்பாளர், எப்படியாப்பட்ட பலகீனம் என்று சொன்னால் அது சரி செய்யப்படுகிற பலகீனத்தை கொண்டுள்ள ஒரு அறிவிப்பாளரால் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் ஹசனுல் லிகைரிஹி என்பதோடு அந்த ஒரு அறிவிப்பு தொடரில் மட்டும் அந்த ஹதீஸ் வந்திருக்காது. ஃபஜா மின் தரீக்கின் ஆகர, இதே போன்று வேறொரு அறிவிப்பு தொடரிலும் அதே ஹதீஸ் வந்திருக்கும். அதே ஹதீஸ் வந்திருக்குன்னா எப்படி வந்திருக்கும்? ஒன்று இதனுடைய அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கும், அல்லது இதே வார்த்தையை என்ன செஞ்சிருக்கும், கொண்டு வந்திருக்கும். அப்படியாப்பட்ட ஹதீஸ் ஃபமின் மஜ்மூ இத்துருகி, இந்த மொத்த அறிவிப்புகளின் அறிவிப்புகளின் கூட்டை கொண்டு இர்தகி மினல் தஈஃபி, இர்தகி மினல் தஈஃபி, அது என்ன செய்யும் என்றால் பலகீனத்திலிருந்து உயர்ந்து இலா ஹசனில் லிகைரிஹி, ஹசனில் லிகைரிஹி என்பதின் பக்கமாக அது உயர்ந்துவிடும். இர்தகி மினல் தஈஃபி, லைஃபிலிருந்து அது உயரும், இலா ஹசனில் லிகைரிஹி, ஹசனில் லிகைரிஹி என்பதின் அளவிலே அது உயரும் என்பதாக ஷேக் அவர்கள் விளக்கம் கூறியுள்ளார்கள். ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ள அதே விளக்கம்தான் சற்று விரிவாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா இமாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுல என்ன செஞ்சிருக்காங்க, ஹசனுல் லிகைரிஹி என்றால் லைஃபான ஹதீஸு தான் ஹசனுல் லிகைரியாக மாறும். எப்பன்னா இதா தஅத்ததத் துருக்குஹு, அதனுடைய அறிவிப்பாளர் தொடர் பலதரப்படுமை என்று சொன்னால் ஹசனுல் லிகைரியாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவங்க கொஞ்சம் விளக்கமாக ஒரு பலகீனமானவர், எப்பேற்பட்ட பலகீனமானவர், அவர்கிட்ட இருக்கக்கூடிய பலகீனம் சரி செய்யப்படும், அப்படியாப்பட்ட பலகீனமானவர் அறிவித்திருக்க அதே இது பல அறிவிப்பு தொடர்களில் வந்திருந்தால் அது என்ன செஞ்சிடும், லைஃப்ங்கிற அந்தஸ்திலிருந்து ஹசன் லிகைரிஹி என்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்து விடும் என்பதாக என்ன செஞ்சிருக்காங்க, சற்று விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். இந்த ஒரு லைஃபான ஹதீஸ், அதே போ அறிவிப்பு தொடர் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, அதே இது இன்னொரு லைஃபான இதே அறிவிப்பு ஹதீஸை ஹதீஸு, ஆனால் அதுவும் அறி என்ன இருக்கு, பலகீனமான ஹதீஸு, பலகீனமான அறிவிப்பு அறிவிப்பாளர்கள் கொண்டு இருக்கக்கூடிய ஹதீஸு. அப்ப இப்படி இருக்கிறப்ப இது வந்து ஒரு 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 ஹதீஸை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு ஒரு அந்தஸ்துக்கு அதை உயர்த்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்ன செய்யறாங்கன்னா அவர்களாகவே கிதாபில் என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. ஹல் ஹாதிஹி துருக் அவு கஸ்ரத்துஹா யுஅத்தி இலல் இர்திகா அம் லா யுஅத்தி. அதாவது ஒரு பலகீனமான அறிவிப்பு தொடரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸு அல்லது அதுக்கு ஒரு அறிவிப்பு தொடர் இருக்கிறது, அல்லது அதை விட அதிகமான அறிவிப்பு தொடர் இருக்கிறது. அந்த அறிவிப்பு தொடர்களும் இப்படிதான் இருக்குது அப்படின்னு சொன்னா பலகீனமான ஹதி அறிவிப்பு தொடராக தான் என்ன செய்து இருக்குது. இப்படியாப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு அது வந்து ஒரு அந்தஸ்திலிருந்து இன்னொரு ஒரு அந்தஸ்துக்கு உயர் உயர் உயர்ந்திடுமா அல்லது உயராதா என்ன என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அல் ஹாதிஹி துருக்கு, இந்த வழிகள், அவ் கசரத்துஹா அல்லது இதை விட அதிகமான வழிகள், எப்பேற்பட்ட வழி, இந்த பலகீனமான அறிவிப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அறிவிப்பு தொடர்கள், யுஅத்தி இலல் இர்திகா, ஒரு ஹதீஸினுடைய அந்தஸ்தை அது உயர்த்துமா, அம்லா யுஅத்தி அல்லது உயர்த்தாதா என்ற ஒரு கேள்வியை என்ன செய்யறாங்க வைத்துவிட்டு அதற்கு என்ன செய்யறாங்க அவங்களே பதில் சொல்றாங்க. வஹல் ஹாதல் லுஅஃபு அல்லதி இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய, அப்ப அதுல வந்து முதல்ல எதை பார்க்கணும் அப்படின்னா, அதுல வந்திருக்கக்கூடிய அறிவிப்பாளர் வந்து நம்ம பலகீனமானவர்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பலகீனமானது லேசான பலகீனமானதா, அது சரி செய்யப்படுகின்ற பலகீனம் உள்ளவராக இருக்கிறாரா, அல்லது சரி செய்ய முடியாத பலகீனத்தை கொண்டுள்ளாரா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஒருவேளை அது சரி செய்யப்படுகின்ற பலகீனமாக இருந்துச்சுன்னு சொன்னா வேறொரு அறிவிப்புகளை கொண்டு அது சரி செய்யப்பட்டுரும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சில அறிவிப்பாளர்கள் பொய்யர்களாக இருந்தால் அவர்களின் மூலமாக ஆயிரம் தொடர்கள் வந்திருந்தாலும் அது என்ன செய்ய போறதில்லை, ஒரு அந்தஸ்திலிருந்து இன்னொரு அந்தஸ்துக்கு உயரப்போவதில்லை என்பதாக என்ன செய்யறாங்க, குறிப்பிடுகிறார்கள். ஷேக் அவர்கள் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரே வார்த்தையில் முடித்தது. இவர்கள் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் விளக்கமாக இங்க என்ன செய்யறாங்க, ஒரு கேள்வியை எழுப்பி அதுக்கு பதில் சொல்றாங்க. அங்க ஷேக் அவர் என்ன சொன்னாங்க, பிஹைஸு லா யகூனு ஃபீஹா, அந்த அறிவிப்பு தொடரில் இல்லாமல் இருக்க வேண்டும். அல் யாரு கத்தாபுன் பொய்யுரைக்கக்கூடியவன் இல்லாமல் இருக்கணும். அவ் முத்தஹிம் பில் கிதுப், பொய்யை கொண்டு இட்டு கட்டக்கூடியவராக இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து என்ன செய்யும், ஹசன் லிகைரிஹி என்ற அந்தஸ்துக்கு மாறும் என்பதாக சொன்னாங்க. இதை வந்து இப்னு ஸலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு கேள்வி எழுப்பி இது இப்படி நாம் ஆய்வு செய்யணும். அந்த லுஅஃபுங்கிறது, அந்த பலகீனம் என்பது எதை கொண்டு அவரை பலகீனமானவர்கள் என்பதாக அறி என்ன அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அது சரி செய்யப்படுகின்ற பலகீனமாக இருந்துச்சுன்னா சரி செஞ்சிடலாம். ஆனால் சரி செய்ய முடியாத பலகீனம்னா என்ன அப்படின்னா, அந்த பொய்யராகவோ அல்லது பொய்யை கொண்டு இட்டு கட்டப்பட்டவராகவோ இவர் இருக்கிறாரு அப்படின்னு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தால், இனங்காட்டப்பட்டிருந்தால் அது என்ன செய்யப்படாது, சரி செய்யப்படாது. அப்ப இதை நாம இங்க கவனிக்கணும் என்பதாக என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, வஹல் ஹாதல் லுஅஃப், நாம இங்க என்ன பார்க்கணும்னா இந்த பலகீனமாகிறது அல்லது எத்தகைய பலகீனம், இத்தகம பிகிர் ராவி, அந்த ராவியை தொட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது பலகீனமானவர் என்பதாக. அந்த லுஅஃபு மின் லுஅஃபில் யசீர் அல்லதி யன்ஜபிர், அவ அது சரி செய்யப்படுகின்ற பலகீனமா, அம் மினல் லுஅஃபில் லதி லா யன்ஜபிர், அல்லது சரி செய்யப்பட முடியாத பலகீனமா என்பதை நாம் என்ன செய்யணும், பார்க்கணும்.
ஏன்னா ஃபலவ் ஜா ஹதீசுன், ஒரு ஹதீஸ் வந்தால், மிம் மிஅத்து தரீக்கின், நூறு வழிகளில் வந்தாலும், ஒஃபி குல்லி தரீக்கின், ஒவ்வொரு வழியிலும் ராவின் கத்தாபுன், பொய்யுரைக்கின்ற பொய்யுரைக்கக்கூடியவர் என்பதாக அறிஞர்களால் இனங்காட்டப்பட்ட ஒரு அறிஞர் அந்த நூறு வழிகளில் இருந்தால் ஃபஇன்னஹு லா யன்ஜபிர், நூறு வழியில வந்துருச்சு தானே, அப்ப சரி பண்ணிடலாமா அப்படின்னா அது கண்டிப்பாக சரி பண்ணிக்கவே முடியாது. வலா யஸாலு லுஅஃபு, அந்த ஹதீஸுகளுடைய பலகீனம் என்பது நீங்காதிருக்கும். மின் ஹுனா இலல் யௌமல் கியாமா, கியாமத் நாள் வரைக்கும் அது என்ன செய்ய முடியாது, அது வேறொரு அந்தஸ்துக்கு போகவே போகாது. வலா யும்கின் ஐயர்தகி, அது எந்த முகாந்தரத்தை கொண்டும் எந்த ஒரு அது உய ஒரு அந்தஸ்திலிருந்து இன்னொரு அந்தஸ்துக்கு உயர்வதற்கு எந்த சாத்தியமும் இல்லை என்பதாக என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். இமாம் சாலே குறிப்பிட்டு அதே நேரத்தில் இன்னும் விளக்கமாக சொல்றாங்க, அல் ஹதீசுல்லதி ஃபீஹி ராவின் கத்தாபுன் அவ் முத்தஹிமும் பில் கதிப் அவ் முன்கருன் அவ் மத்ரூக்குன். ஒரு ஹதீஸை அறிவிப்பாளர்களில் ஒரு கத்தாபோ அல்லது பொய்யை கொண்டு இட்டு கட்டக்கூடியவரோ அல்லது முன்கர், அவர் மறுக்கப்படுகின்றவர், அவர் சொன்னா எதை ஏற்றுக்க கூடாது என்பதாக என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் நாம அல்காபுர் ருவாத்தை நீங்க எடுத்து படிச்சிருந்தீங்க, நம்ம அனுப்பின அந்த அல்காபுர் ருவாத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல வந்து யாரை கத்தாபுன்னு சொல்லுவாங்க, யாரை முத்தஹிம் பில் கிதுபுன்னு சொல்லுவாங்க, யாரை முன்கர்னு சொல்லுவாங்க, யாரை மத்ரூக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் என்ன செய்யுதோம் அதுல நம்ம விளக்கம் சொல்லியிருப்போம். ஸோ அதையும் நீங்க என்ன செய்யலாம், எடுத்து நீங்க பார்த்து கொண்டால் முன்கர்னா யாரு, கத்தாபுனா யாரு, முத்தக்க முத்தஹிம்பில் கிதுபுனா யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு கொள்ளும். அப்ப ஒரு ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் கத்தாபாக அல்லது முத்தஹிம்பில் கிதுப் பொய்யை கொண்டு இட்டு கட்டக்கூடியவராக, அவ் முன்கரன் அல்லது வந்து முன்கருன் அல்லது நிராகரிக்கப்படுகின்றவராக, அவ் மத்ரூக்குன் விடப்படுகின்றவராக, அவ் நஹுதாலிக் இது போன்ற குணங்களில் கொண்டு இனம் காட்டப்பட்டவர்களாக இருந்தால் மஹுமா ஜா மின் துருக்கின் முஅத்ததத்தின், அது ஒருவேளை பலதரப்பட்ட அறிவிப்பு தொடர்களை கொண்டு வந்திருந்தாலும் ஃபஇன்னஹு நிச்சயமாக இந்த அறிவிப்பு தொடர்கள் லா யஸீது லுஅஃப இல்லா லுஅஃபா, பலகீனத்திற்கு மேல் பலகீனத்தை அதிகப்படுத்துமே தவிர அது என்ன செய்யாது, இன்னொரு அந்தஸ்துக்கு போகாது. ஃபலைஸ குல்லு லுஅஃபின் யர்தகி, எல்லா பலகீனமும் ஒரு ஒரு அது வந்து என்ன செய்யும், ஒரு ஒரு அந்தஸ்திலிருந்து இன்னொரு அந்தஸ்துக்கு உயரக்கூடியதாக இல்லை. வலிதாலிக்க எனவேதான் ஹுனாக்க அன்வா மினல் லுஅஃபி தர்தகி வ அன்வா உன் லா தர்தகி. எனவேதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு சில பலகீனங்கள் தான் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு ஹதீஸை இன்னொரு ஹதீ அந்தஸ்தின் பக்கம் உயர்த்தும். இன்னும் ஒரு சில பலகீனங்கள் இருக்கிறது, அது என்ன செய்யாது அப்படின்னா ஒரு ஹதீஸை இன்னொரு அந்தஸ்துக்கு உயர்த்தாது. அது எது அப்படின்னா இதுதான்.
அப்ப இந்த கத்தாபாக அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள்ல வருகின்றவர்கள் கத்தாபாக அல்ல முத்தஹிம்பில் கிதுபாக அல்ல முன்கராக அல்லது மத்ரூக்காக இல்லாமல் இருந்தால், மனப்பாடத்துல கொஞ்சம் என்ன செய்யறாரு அப்படின்னா பலகீனமானவராக இருக்கிறார் அப்படின்னு இனம் காட்டப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் சரி செய்யப்பட்டுரும், இதெல்லாம் என்ன செஞ்சிரும், சரி செய்யப்பட்டுரும். ஆனா இது கத்தாபாக இருந்தா முத்தஹிம்பில் கிதுபாக அறிவிப்பாளர்கள் இருந்தாங்கன்னா அது சரி செய்யப்படாது, அது என்ன செய்ய சரி செய்யப்படாது. அப்ப இந்த மாதிரி குறை உள்ள தன்மைகள் இல்லாத லோஃபாக இருந்தால், லேசான லோஃபா இருந்தா அதை சரி செய்து அது ஹசனுல் லிகைரிஹிங்கிற அந்தஸ்துக்கு என்ன செஞ்சிரும், வந்துரும் என்பதாக என்ன செய்யறாங்க இமாம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். குறிப்பிட்டு காமிச்சிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹசனுல் தாத்திஹி கொண்டு செயல்படுவது எவ்வாறு வாஜிப் அவசியமோ அதே போன்றுதான் ஹசனுல் லிகைரிஹி கொண்டு செயல்படுவது வாஜிப் என்பதன் மீது அனைத்து அறிஞர்களும் ஒருமித்த கருத்தில் உள்ளார்கள். இந்த ஹதீஸ் லைஃப் பலவீனமானது என்ற தரத்தை விட உயர்ந்ததும் ஹசனுல் லிதாத்திஹி என்ற தரத்தை விட குறைந்ததும் அதற்கு ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஹசனுல் லிகைரிஹிங்கிற அந்தஸ்துக்கு என்ன செஞ்சிடும், இந்த ஹதீஸ் வந்துவிடும் என்பதாக இமாம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்ப ஹசனுல் லிகைரிஹி என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, லைஃபான ஹதீஸ் தான், அதற்கு பலதரப்பட்ட அறிவிப்பு தொடர்கள் வந்துவிட்டால் அதில் இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் கத்தாபாக, முத்தஹிம்பில் கிதுபாக, முன்கராக, என்ன செய்யறோம், மத்ரூக்காக இல்லாமல் இருந்தால் அந்த ஹதீஸினுடைய தரம் அந்த பலதரப்பட்ட அறிவிப்புகளை கொண்டு சரி செய்யப்பட்டு லைஃப் என்பதை விட என்ற அந்தஸ்தை விட்டு ஹசனுல் லிகைரியாக மாறிடும் என்று என்ன செய்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப இதற்கு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஹதீஸை கொண்டு செயல்படுவதும் வாஜிபாகும் என்று என்ன செய்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.